தேவனை நம்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் பாதுகாப்பார் என்று சத்திய வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். சத்திய வேதம் நமக்கு சொல்லுகிற காரியம், தேவ பிள்ளைகளை சுற்றிலும் தேவன் இருக்கிறார். தேவ பிள்ளையை சுற்றிலும் தேவன் பாதுகாப்பை வைக்கிறார். யோபுவை குறித்து வாசிக்கும் பொழுது இப்படி சொல்லி இருக்கிறது, யோபுவையும் யோபுனுடைய குடும்பத்தை சுற்றிலும் அவனுக்கு இருந்த எல்லா சம்பத்தை சுற்றிலும் தேவன் வேலி அடைத்திருந்தார். சகரியா தீர்க்கதரிசியில் நாம் இப்படி வாசிக்கிறோம், நான் அக்கினி மதிலாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நம்புகிற, தெய்வத்தை தெய்வமாய் கொண்டிருக்கிற தெய்வ ஜனத்தை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் உண்டு. கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிற தெய்வ தூதர்களை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெய்வீக பாதுகாப்பு உண்டு. வேலி அடைத்து பாதுகாக்கிற தெய்வம், அக்கினி மதிலாயிருந்து பாதுகாக்கிற தெய்வம், தூதர்களை சுற்றிலும் நிறுத்தி பாதுகாக்கிற தெய்வம் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலும் தொடர்ந்து ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். பிரியமானவர்களே, உங்களை சுற்றிலும் தெய்வீக பாதுகாப்பு உண்டு, தெய்வீக நிழல் உண்டு. தெய்வம் உங்களை சுற்றிலும் அக்கினிமதிலாயிருக்கிறார். தேவன் உங்களை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார். நாம் ஒருமித்து சொல்லலாம், என்னை சுற்றிலும் தேவன் இருக்கிறார். எனவே ஒரு வாதையும் என் கூடாரத்தை அணுகாது, ஒரு பொல்லாப்பும் எனக்கு நேரிடாது. கர்த்தர் என்றென்றைக்கும் உங்களை சுற்றிலும் இருக்கிறார். சந்தோஷத்தோடு வாழ்ந்திடுங்கள். God bless you.